Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் டுவெல்த்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினமொரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சோ இதனுடைய விளக்கம், தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். சோ இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, தக் அதாவது அறிஞர் எல்லாம் தெரிஞ்ச அறிஞர் வந்து தக்க வழிகளை வந்து நம்ம எந்த எந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஆராய்ஞ்சு சொல்றாங்க. ஆராய்ஞ்சு சொல்ற அந்த அறிஞரை தான் இந்த உலகமே கண்ணாக கொண்டு நடக்குதாமா. அதனால மன்னவரும் மன்னன் அந்த மாதிரி மன்னனுமே வந்து அத்தகைய அத்தகைய அறிஞரை வந்து நட்பு கொண்டுகிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் பார்த்தலாம். மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து எம்எஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. எம்எஸ்பி அப்படின்னா அதனுடைய அப்ரிவேஷன் வந்து minimum support price. Actually minimum support price அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சில கிராப்ஸ் இருக்கும். எஸ்பெஷலா சொல் சொல்லணும் அப்படின்னா ஒரு two twenty two types of crops. So இந்த டுவெண்ட்டி டூ டைப்ஸ் ஆஃப் கிராப்ஸை வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணிருப்பாங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டு கிராப்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த விலையில நாங்க வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணிப்பாங்க. That is called minimum support price அப்படின்னு சொல்றது. சோ இதையே இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஸ்டேட்ல அந்த கவர்மெண்ட் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க இப்ப ஃபார்மர்ஸ் இருக்கீங்க, நீங்க வந்து என்ன மாதிரி கிராப்ஸ் வந்து இந்த டுவெண்ட்டி டூ இந்த டுவெண்ட்டி டூ டைப்ஸ் ஆஃப் crops கேட்டகரியில இல்லாம நீங்க மத்த கேட்டகரியுமே வந்து விளை வச்சாலும் சரி, நாங்க வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கிறோம். எல்லா ஆல் டைப்ஸ் ஆஃப் கிராப்ஸ்க்குமே வந்து நாங்க மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னது வந்து எங்க அப்படின்னா ஹரியானா அப்படின்னு நேற்று நம்ம பார்த்திருப்போம். Next S S L V D three. So இந்த S S L V stands for abbreviation அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுனது எழுதுன எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அப்ரிவேஷன்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு. ஸோ எஸ்எஸ்எல்வி அப்படிங்கிறது small satellite launch vehicle. So இந்த எஸ்எஸ்எல்வி டி த்ரீ அப்படிங்கிறது வந்து ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட். ஸோ இதை வந்து இஸ்ரோ ஆகஸ்ட் பிப்டீன் அன்னைக்கு லான்ச் பண்றதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next peacock sanctuary. இந்தியால ஒரு ரெண்டு புதுசா பீகாக் சாங்சுரி அப்படிங்கறத வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆதி சஞ்சனகிரி பீகாக் சாங்சுரி எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடகால இருக்குது. And then Chulanur peacock sanctuary எங்க இருக்குது அப்படின்னா கேரளால இருக்குது. சோ இது இது ரெண்டும் இப்ப வந்து புதுசா இந்தியால வந்து பீகாக் சாங்சுரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நீரஜ் சோப்ரா. சோ இந்த two thousand twenty four Paris Olympics அப்படிங்க பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல மென்ஸ் ஜாவலின் த்ரோ அப்படின்ற கேட்டகரியில நீரஜ் சோப்ரா வந்து இந்தியாக்காக சில்வர் மெடல் அப்படிங்கறத வின் பண்ணிருப்பாங்க. எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வந்து அந்த ஜாவலின் அப்படிங்கறத த்ரோ பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா eighty nine point four five metre. So இவங்க சில்வர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த கோல்டு மெடல் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க யார் அப்படின்னா அர்ஷத் நதீன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ninety two point nine seven metre டிஸ்டன்ஸ்ல வந்து அந்த அந்த கேம் வந்து வின் பண்ணிருப்பாங்க. சோ இது என்ன அப்படின்னா, இது வந்து இவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் மட்டும் இல்ல, இது வரைக்கும் இந்த ஜாவலின் த்ரோ அப்படின்ற அந்த கேம்ல வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் கிரைன் ஏடிஎம், இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் கிரைனுக்கான ஏடிஎம் வந்து தானிய ஏடிஎம்னு சொல்லுவாங்க. அது எங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது பண்ணிருக்காங்க அப்படின்னா லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒடிஷால. இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் கிரைன் ஏடிஎம், தானிய ஏடிஎம் அப்படிங்கறத ஒடிஷால வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Startup Tamil Nadu. So start up Tamil Nadu அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் வந்து எப்ப எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மார்ச் மாசம் வந்து இந்த STARTUP TAMILNADU அப்படிங்கறது ஒரு இனிஷியேட்டிவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனுடைய சிஇஓ இப்ப யார் இருக்காங்க அப்படின்னா சிவராஜ ராமநாதன். யாரு அப்படின்னா சிவராஜ ராமநாதன். ஓகேங்களா? தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் உடைய சிஇஓவா யார் இருக்காங்க அப்படின்னா Sivaraja Ramanathan. I mean present C E O யார் இருக்காங்க அப்படின்னா சிவராஜ ராமநாதன். ஸோ இது வந்து இந்த STARTUP TAMILNADU அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச்ல வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இப்போ இது ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் உடைய ஒரு குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர் அப்படிங்கறத எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா துபாயில. ஸோ இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க என்ன அப்படின்னா இந்த மாதிரி குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர்ஸ் வந்து நாங்க ஒரு மூணு பிளேஸ்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணு வந்து துபாய், ஆஹ் ரெண்டு வந்து என்ன அப்படின்னா சிங்கப்பூர், அண்ட் then third என்ன அப்படின்னா யூஎஸ்ஏ. இந்த மூணு பிளேஸ்லயும் வந்து நாங்க இதை லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத, இந்த குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர்ஸை வந்து நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. சோ அதன் அடிப்படையில பாக்குறப்ப இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர் எங்க அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னா துபாயில வந்து அமைக்க இருக்கிறாங்க. மொத்தம் எத்தனை இடத்துல அமைக்க இருக்கிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா மூணு இடத்துல அமைக்க போறோம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா துபாயில துபாயில மட்டும் இப்ப வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இங்க பாத்துக்கிறோம். So next exercise Mitra Shakti. So exercise Mitra Shakti அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ். இது வந்து இந்தியா அண்ட் ஸ்ரீலங்காக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ். ஸோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். எக்ஸசைஸ் மித்ர சக்தி அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ். ஏன்னா air force exercise, navy exercise நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் இது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்க இருக்குது அப்படின்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்காக்கு இடையில வந்து நடக்குது. சோ இப்ப நம்ம பார்த்திருப்போம் ரீசெண்டா நம்ம தமிழ்நாடு நியூஸ்ல வந்து பார்த்திருப்போம் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் தரங் சக்தி அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ் நடக்கும். அது என்னன்னா அது வந்து ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ். சோ இதுல என்ன ஸ்பெஷல், அது ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ரெண்டு ஃபேஸா அந்த எக்ஸசைஸ் அப்படிங்கறத நடக்க போகுது. அதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சூலூர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல நடக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். சோ அது வந்து ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ். சோ இந்த எக்ஸசைஸ் மித்ர சக்தி அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ், இந்தியா ஸ்ரீலங்காக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். So next cabinet secretary of India, இந்தியாவின் கேபினெட் செயலர். சோ இப்ப வந்து யாரை வந்து இந்த கேபினெட் செக்ரட்டரி ஆஃப் இந்தியாவை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா டி வி சோமநாதன் அவர்கள். சோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர் தான். இதுக்கு முன்னாடி former cabinet secretary of India யாரு அப்படின்னா ராஜீவ் கௌஹா கௌபா. சோ இப்ப யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா டி வி சோமநாதன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ டைரக்டாவே கேட்கலாம், கேபினெட் செக்ரட்டரி ஆஃப் இந்தியா யாரு அப்படின்னா டி வி சோமநாதன் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Grand Collar of the Order of Timor Leste. So இந்த Grand Collar of the Order of Timor Leste award, அந்த அவார்டை வந்து யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து நம்ம நம்ம பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது எந்த கண்ட்ரியோடைய உயரிய விருது அப்படின்னா திமோர் லெஸ்ட் அப்படின்ற ஒரு கண்ட்ரி இருக்கு. ஸோ அந்த கண்ட்ரியோடைய ஒரு உயரிய விருது தான் இந்த இந்த விருது, Grand Collar of the Order of Timor Leste award அப்படிங்கிறது. ஸோ இப்ப ரீசெண்டா அது யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த திமோர் லெஸ்ட் அப்படின்னு ஒரு கண்ட்ரி இருக்கு அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம் என்ன அப்படின்னா Companion of the Order of Fiji award, Fiji அப்படின்ற ஒரு கண்ட்ரில இருந்து Companion of the Order of Fiji award அப்படின்ற ஒரு ஹையஸ்ட் அவார்டையும் நம்ம திரௌபதி முர்மு அவர்களுக்கு, பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து வழங்கியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்போ Grand Collar of the Order of Timor Leste I mean Timor Leste அப்படிங்கிற இந்த அவார்டையும் அவங்களுக்கு தான் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next International Youth Day, சர்வதேச இளைஞர் தினம். நம்ம இன்டர்நேஷனல் யூத் டேவை என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெல். ஸோ இது வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இது வந்து இன்டர்நேஷனல் யூத் டே, இதே வந்து நேஷனல் யூத் டே அப்படிங்கிறது என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜான்வரி டுவெல். விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்த தினத்தை தான் நம்ம வந்து நேஷனல் யூத் டேவா ஜான்வரி டுவெல் வந்து செலிப்ரேட் பண்றோம். இதே இன்டர்நேஷனல் யூத் டேன்னு கேட்டாங்கன்னா ஆகஸ்ட் டுவெல். இது ரெண்டையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஸோ அதனால இங்க கம்பேர் பண்ணி சொல்றோம். இன்டர்நேஷனல் யூத் டே அப்படிங்கிறது August twelve, national youth day அப்படிங்கிறது ஜான்வரி டுவெல். ஏன் ஜான்வரி டுவெல் வந்து நம்ம நேஷனல் யூத் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்த நாள் தான் அன்னைக்கு அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். Startup Tamil Nadu. So இந்த Startup Tamil Nadu அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து எடுத்திருப்பாங்க. மார்ச் மாசம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். இப்போ இதனுடைய சிஇஓவா யார் இருக்காங்க அப்படின்னா சிவராஜ ராமநாதன் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. சோ இப்போ இது ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டுடைய குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர் எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா துபாயில வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. த்ரீ பிளேசஸ்ல லான்ச் பண்றதா அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா துபாயில வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர் துபாயில வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் EXERCISE-MITRASHAKTI, இது வந்து ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ். ஸோ இது வந்து இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா இடையில நடக்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next cabinet secretary of India, இந்தியாவுடைய கேபினட் செக்ரட்டரியா யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா T V Somanathan, T V Somanathan அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next Grand Collar of the Order of Timor Leste award. இந்த Grand Collar of the Order of Timor Leste award அப்படிங்கிறத யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. இது வந்து திமோர் லெஸ்ட் அப்படின்ற ஒரு கண்ட்ரி இருக்கு, அந்த கண்ட்ரியில கொடுக்கக்கூடிய ஒரு உயரிய விருது அப்படிங்கறதை நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்டர்நேஷனல் யூத் டேவா வந்து நம்ம என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெல்.
ஸோ நேஷனல் யூத் டே அப்படிங்கிறது ஜனவரி டுவெல் நம்ம விவே சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்த நாள் தான் நம்ம நேஷனல் யூத் டேவா கொண்டாடுறோம். இதே இன்டர்நேஷனல் யூத் டே அப்படிங்கிறது ஆகஸ்ட் டுவெல் வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோ தான். நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.